விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் பகுதியில் அதிமுக சார்பில் புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கழகத்தின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி palanisamy அவர்களின் ஆணைக்கிணங்க திருவெண்ணைநல்லூர் வட்டத்திற்கு உட்பட்ட திருவெண்ணைநல்லூர் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. டி புதுப்பாளையம், ஆமூர், சித்தலிங்கமடம், மாதம்பட்டு உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் உறுப்பினர் அட்டைகளை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான குமரகுரு கலந்து கொண்டு உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கினார். உடன் திருவெண்ணைநல்லூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ராமலிங்கம், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் பலராமன், நடராஜன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், மாவட்ட மாணவரணி செயலாளர் பாக்கியராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.